ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் நானூற்றி எழுபத்தி எட்டு மற்றும் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. போதனை நாள் பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. புலனுடைய தொடர்பில்லாத மனது தூயது உள்நோக்குடையது என்பது சாட்சியா? அன்று. மனம் உள்நோக்குடையதாவதையும் பார்ப்பது சாட்சி. சத்துவ மிஸ்ரம் உள்நோக்கு, சத்துவாதிக்கம் சாட்சி, உள்நோக்கு சாட்சி பாவனை தட்சிணாமூர்த்தம், சாட்சியே ஆதல் பாவனாதீதம். சாட்சி பாவனையை உபச்சாரமாக சாட்சி என்பது. சாட்சி பாவனையில் அந்நியம் திரிபுடி உண்டு சாட்சிக்கு, சாட்சியம் மட்டும் உண்டு. திரிபுடிக்குத்தானே சாட்சி. சாட்சியை காண முடியாது. சாட்சி பாவனையை சாட்சி காணுகிறது. பிறரில் ஒரு குற்றத்தை நன்கு காணுவது தனக்கு அக்குற்றம் செய்வதிலுள்ள ருசியின் மாறுவேடமே. குற்றம் என்றால் சாஸ்திரத்திற்கு விரோதமானவை. குற்றத்தை வெறுப்பதை விட குற்றத்திற்கும் சாட்சியாவது குற்றத்தை வெல்ல சல்லீசான வழி. செய்த குற்றத்திற்கு சாட்சியுண்டு. மற்றவன் தெரிந்தான் என்றால் அந்த குற்றம் தொடரப்படுவது அசாத்தியம். வலு குறைந்து நாள்பட குற்றம் செய்ய இயலாது. பாவ மன்னிப்பின் ரகசியம் இதுவே. ஆகையால் சாட்சியை நம்பி வாழ்ந்தால் குற்றம் தேய்ந்து நசித்து அகங்காரி சாட்சியே ஆகிவிடும். கடவுள் நம்பிக்கை என்பதும் இதுவே. ஜகத் சக்ஷு, உயிர்களுடைய ஜகத் செயல்களை பார்ப்பவன் சக்ஷு. அவனை மறைக்க ஒழிக்க முடியாது.
சூரியனுக்கும் ஜகத் சக்ஷு என்ற பெயர் உண்டு. ராமகிருஷ்ணர் உதாரணம். குழந்தை தாயின் சேலை நுனியை கொண்டு தன் முகத்தை மூடிக்கொண்டு என்னை கண்டுபிடி என்று தாயாரிடம் சொல்லுவது போல நான் செய்வது யாருக்கும் தெரியாது என்பது சாட்சியாகிய பரமேஸ்வரனுக்கு தெரியாமல் செயல் நடக்காது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.